வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது செய்யாறு புளியரம்பாக்கம் ஏரி. இந்த ஏரியோட அளவு வந்து எவ்வளோன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து ஏரி ஃபுல்லாகிடுச்சு. அதனால் சின்ன காலையில் ஒரு சும்மா ஒரு சைக்கிளிங் மாதிரி வந்தேன், அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிட்டுருக்கேன். இதோட வந்து எப்போவுமே இந்த மாதிரி டைமில் மட்டும்தான் இது வந்து ஃபுல்லாக இருந்து நம்மளால் பார்க்க முடியும். வியூ வந்து செம்மையாக இருக்குது, நான் ஷோ பண்ணுற பாருங்கள். காலையில் டைமு உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக. சார் வணக்கம். வணக்கம் சார். பால்கார அண்ணன் தெரிஞ்சவர். இது வந்து பார்த்திங்கன்னா புளியரம்பாக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எஸ் வளைவு மாதிரி இருக்கும் இங்கே பார்க்குறதுக்கு நம்மளுக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நம்ம ரெட்டை ஏரின்னு கூட சொல்லலாம். ரெண்டு பக்கம் வந்து கார் கொஞ்சம் பார்த்து போங்கப்பா. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை ஏரி ரெண்டு பக்கமும் இருக்கும். நம்மளுக்கு டிவைடட் பை இந்த ஒரு சின்னதாக ஒரு எஸ் குறுகலான ஒரு பாதை இருக்கும். அதை நான் உங்களுக்கு இதுலேயே காமிக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ரெட்டை ஏரின்னு கூட சொல்லலாம். இது புளியரம்பாக்கம், நம்ம செய்யாறு புளியரம்பாக்கம் ஏரி. இதோட கொள்ளளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் நம்ம தண்டரை அணைக்கட்டுலேருந்து வர தண்ணி உபரி நீர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமும் வரும் நம்மளுக்கு. இது செய்யாருக்கு ஒரு முக்கியமான ஏரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம ஊருக்கு நிலத்தடி நீராகவும் வந்து பயன்படுறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான காரணியாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னும் போதே நம்மளுக்கு கிரவுண்ட் வாட்டர் லெவல், நம்ம வீட்டு கிணத்து இல்லை போர், அதோட லெவல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதிகமாகும் அப்படின்னே சொல்லலாம். பாருங்க ஃபுல் வியூ. நாளைக்கு காலையில் மார்னிங் வியூ வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் சூரிய உதயம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த வியூ நான் உங்களுக்கு அந்த ஷாட் காமிக்கிறேன். இன்னொரு பக்கம் மூவ் ஆன் பண்ணலாம். இது ஒரு டர்னிங் எஸ் வளைவு மாதிரி இருக்கும். வண்டி வரதே தெரியாது. பஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் அந்த டர்னிங்லேருந்து வண்டி வளையிறதுக்கு. அதுமாதிரி வர்றவங்க போகிறவங்களாம் இங்கே வந்து கொஞ்சம் பார்த்தே போகணும். இது கொஞ்சம் ரிஸ்க்கான வளைவு கூட அப்படின்னே சொல்லலாம். இந்த வழி எங்கே போகுது அப்படின்னா செய்யாறு டு காஞ்சிபுரம் ரோடு போகுது. இந்த வளைவு மட்டும் ரொம்பவே ரிஸ்கியாக இருக்கும். வண்டி ஓட்ட இந்த பக்கம் பழகுனவங்க மட்டும் ஈஸியாக இருக்கும். பட் கொஞ்சம் புதுசாக வெளியிலேருந்து வரவங்க வந்து இந்த டர்னிங்கில் கொஞ்சம் மெதுவாக போகணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இந்த வளைவு வந்து பார்த்திங்கன்னா போகும்போது வேகமாக போகிறோம், வர வண்டிங்களும் வேகமாக வரும். அந்த டர்னிங்கில் வண்டி வரதே தெரியாது. ஹார்ன் மாதிரி எதனா அமுத்துனா தான் கண்டிப்பாக தெரிய வரும். பஸ் பார்க்கும்போதே தெரியும். காலையில் டைம்ன்றதுனால சிப்காட் வண்டிங்கெல்லாம் நிறைய போயிட்டு இருக்கிறத நம்மளால் அங்கே பார்க்க முடியுது. கம்பெனி பஸ்ஸஸ் நிறைய போயிட்டுருக்கோம். வேலைக்கு போகிறவங்க டூ வீலர்ஸ்லாம் வந்து போகிறத பார்க்க முடியுது. வியர் ஹெல்மெட்டு நண்பர்களே, கண்டிப்பாக ஹெல்மெட் வியர் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் போகிறீங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது, ஹெல்மெட் வியர் பண்ணுங்கள், அது முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்ருக்காங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம லாங் போகிறோம் அப்படின்னு கிடையாது, ஊருக்குள்ளே போனால் பரவாயில்ல. மற்ற இடத்துல போகிறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் லாங்காக இருக்கும்போது ரோடு வந்து பைபாஸ் ரோடு, பெரிய ரோடெலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஹெல்மெட் வியர் பண்ணுங்கள். அது ரொம்பவே சேஃப்டியை கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த ஏரியோட அளவு வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஃபுல்லாக இருந்ததை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னுமே தண்ணி வந்துட்டு இருக்குது. தண்டரை கால்வா திறந்து விட்டாங்க அப்படின்னும் போது இந்த ஏரிங்க வந்து ஃபுல்லாக இருந்ததை நம்மளால் பார்க்க முடியும்.
நான் இன்னும் கொஞ்சம் வியூ அந்த பக்கமாக போய் காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு உண்மையிலேயே நல்லாயிருக்கும். இந்த மரங்கள்லாம் இன்னுமே வந்து நிறைய மரங்கள்லாம் இருந்துச்சு. அது வந்து நான் அந்த பக்கம் சொல்கிறேன். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரம் இருந்தது. பழைய ஆளுங்க பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். அது ஏன் ரிமூவ் பண்ணாங்க, ஏன் வெட்டினாங்கன்னு தெரியல. சூப்பராக இருக்கும் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா பிரமிப்பு. காலையில் அந்த நேச்சர் லவர்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த காலையில் வேலையில் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடுப்பு போட்டிருக்காங்க, வண்டிங்கெல்லாம் பாதுகாப்பு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த வியூவும் சூப்பராக இருக்குது. காலையிலே பார்க்கும்போது உண்மையிலேயே அழகாக இருக்குது, நம்மளால் பார்க்க முடியும். இந்த பக்கத்தில் இருக்கிற ஏரியோட மறுபக்கம் இது. இது வந்து ஃபுல்லாச்சு அப்படின்னும் போது இந்த பக்கத்தில் வந்து ஒரு மடு மாதிரி சின்னதாக ஒரு வழி இருக்கும். அது மூலமாக நான் அதையும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஏரியோட அழகை மட்டும் காலையிலே நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. எந்த டைம் பார்த்தீங்கனாலும் இது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மரம்லாம், இந்த டர்னிங்கு, இந்த மரம், காலையில் நேச்சர் உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அந்த தண்ணி விழுற ஃப்ளோ உண்மையிலே சூப்பராக இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நம்ம அங்கே மேலேருந்து சொன்னோம் இல்லைங்களா, ஒரு இடத்துல வந்து தண்ணி கொஞ்சம் ஓவர் ஃப்ளோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இடம் தான் இது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்த தண்ணி விழுற சத்தம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அங்கே மீன் வலை கூட போட்டிருக்காங்க, மீன் பிடிக்கிறதுக்காக மீன் வலை போட்டிருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியும். எடுக்கும் போது வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மீன்லாம் வந்து அந்த வலை போட்டுருந்தா வலையில் மாட்டிக்குது. இல்லைன்னா அது கொஞ்சம் அந்த ஆப்போசிட் டைரக்ஷனில் துள்ளி ஓட்டுறதை நம்மளால் பார்க்க முடியும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும் அது. இந்த சத்தம் கூட பாருங்கள், நல்லா அந்த தண்ணி விழுற சத்தம். நான் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறேன், ஆனால் தண்ணி விழுற சத்தம், ஏன்னா இல்லைன்னா கேட்காது, மேட்ச் ஆகாது. தண்ணி விழுற சத்தம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதை நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். சின்ன சின்ன குருவிங்க, அந்த காடை, கௌதாரி இதெல்லாம் சொல்லுவோம். இதெல்லாம் வந்து அந்த மீன்களை பிடிக்கிறதுக்காக அந்த பக்கம் சுற்றிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நேச்சர் ஆல்வேஸ் நேச்சருங்க. அதை வந்து நம்ம நல்லா பார்த்துட்டோம் அப்படின்னும் போது அது நம்மளை நல்லா பார்த்துக்குங்க. நம்ம நேச்சருக்கு எதனா ஆப்போசிட்டாக பண்ணும்போது தான் நிறைய விளைவுகள் நம்ம வருது. அந்த மக்கள் நாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. கொஞ்சம் அதையும் நம்ம புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துட்டோம் அப்படின்னும் போது நாம் மட்டுமே உலகம் கிடையாதுங்க, எல்லாத்தையும் சேர்த்தது தான் நேச்சர், எல்லாமே சேர்த்தது தான் நாம். காக்கா, குருவி, எல்லா ஜீவராசியும் ஓகே, எல்லாத்தையும் சேர்த்தது தான் நாம். மட்டுமே வந்து கிடையாது. பட் நம்ம என்ன பண்ணணும், நேச்சரை லவ் பண்ணணும் அப்படின்றது ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த தண்ணி விழுறத சத்தத்தை கொஞ்சம் என்ஜாய் பண்ணிங்க. நான் கொஞ்சம் வால்யூமை கம்மி பண்ணிடுறேன். ஐ மீன் நான் பேசுறதை கொஞ்ச நேரம் நிறுத்துறேன்னு சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க, இது பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அதுவும் காலேஜ் டைம், காலையில் டைம்ன்றது இப்போ சான்ஸே இல்லை. இந்த ஃப்ளோ பாருங்களேன், தண்ணி ஓடி வர்றது நல்லா அழகாக தண்ணி ஓடி வருது. அப்படியே இங்கே ரோடு வந்து கனெக்ட் ஆகும்.
பஸ்ஸஸ் இங்கே டிப்போ இருக்குது. நம்ம செய்யாறு டிப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. 438 பஸ்ஸஸ் டிப்போ இருக்குது இங்கே. அங்கே இருந்தால் வந்து பஸ்ஸஸ்லாம் வந்து போகுது. இது வந்து காஞ்சிபுரம் வண்டி, காஞ்சிபுரம் செய்யாறு ஆரணி திருவண்ணாமலை. இது வந்து 438 எக்ஸ்பிரஸ் இந்த வண்டி. நம்ம செய்யாறு டிப்போ பக்கத்தில் இருக்கிறதுனால நிறைய வண்டிங்க இந்த பக்கம் தான் வரும் போகும். இது ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா செய்யாறு டு காஞ்சிபுரம் ரோடு, நல்லா பிஸியான ரோடுன்னே சொல்லலாம். மாங்கால்கூட் ரோடு சிப்காடு கூட இருக்குது. நிறைய பஸ்ஸஸ்லாம் போகிறத நம்மளால பார்க்க முடியும். இது வந்து டவுன் பஸ்ஸுங்க. இது Cheyyar 56 maybe Kanchipuram Mangalkot road, Mangalkot road வழி அது. இங்கே செய்யாறு டிப்போங்க. கண்டிப்பாக இங்கே ஒன்று ஸ்டாப்பிங் இருக்குது. செய்யாறு டிப்போ. செய்யாறு பணிமனை. பக்கத்துலேயே ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குது. செய்யாறு ஆர்டிஓ ஆஃபீஸு. இங்கே வந்து செய்யாருக்கு வண்டிங்கெல்லாம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற இடம் அப்படின்னே சொல்லலாம். ஸ்டாப்பிங்கு இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸஸ்ஸு, லாரிஸு, வேனு இங்கெல்லாம் செய்யாறில் இப்போ பண்ணிட்டாங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கம்மா. Hi hi. RTO office வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்தது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம மக்களுக்கு. இங்கே ரொம்ப முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரணி பக்கம் போகிற மாதிரி இருந்தது. இப்போது இங்கே செய்யாறுலேயே வந்ததுனால இங்கேயே பண்ண முடியுது. செய்யாறு ரெஜிஸ்ட்ரேஷனில் நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ். நம்ம தெரு பால்கார அண்ணன், அவர் எடுக்கலைன்னா எப்படி? ரோடு உண்மையிலே நல்லாயிருக்குங்க. இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஆனால் அகலப்படுத்தினா பேரில் மரம்லாம் வெட்டிடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் மரம் வெட்டாமல் கொஞ்சம் அகலப்படுத்தினா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இல்லைன்னா கொஞ்சம் மரத்தை நடுறதுக்கு எதுனா பிளான் பண்ணணும். நாங்கள்லாம் நேச்சர் லவர்ஸுங்க. உண்மையிலேயே அந்த மரம்லாம் வெட்டும் போது உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கொஞ்சம் கொஞ்சம் இந்த காற்று கற்று அடிக்கிறதுலேயே கொஞ்சம் மரம் இருந்தது. பட் ரோடு எக்ஸ்டென்ஷன் அப்படின்போது இப்போ செய்யாறுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மரம் வந்து இல்லைன்னே சொல்லலாம். உள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சைடில் எதனா வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த லைனில் படுது அப்படின்னு வெட்டுறதுனாலவே வைக்கலையா இல்லை ஏன் வைக்க மாட்டுறாங்கன்னு தெரியல. அது கொஞ்சம் வச்சாங்கனாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது கௌதம் நகர், புளியரம்பாக்கம் செய்யாறு கௌதம் நகர். இங்கே என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் போட்டிருக்காங்க. எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லாம் தெரியாது. நிறைய நிறைய ரேஞ்சஸ் ஃபுல்லாகவே அந்த ஸ்டார்டிங்லேருந்து இது வரைக்கும் போட்டிருக்காங்க. பார்க்கறதுல ஒரு மினி சிட்டி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்க நல்லாவே இருக்குது. ப்ரொமோஷன்லாம் இல்லைங்க, ஜஸ்ட் காமிச்சேன் அவ்வளோதான். மரத்தோட கேப்பில் இந்த ஏரி தெரியுது, நல்லாயிருக்கும். அதுதான் இந்த பக்கமும் வந்தேன், கொஞ்சம் ஷூட் பண்ணிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கேப்பில் அந்த ஏரி தெரிகிற அழகும் நல்லாயிருக்கும். பாருங்கள்.
பஸ்ஸில் போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்துட்டே போவோம், பார்த்துட்டே வரோம். இந்த டைமில் வந்து இந்த நவம்பர் டிசம்பரில் பெய்கிற மழைக்கு வந்து இங்கே ஆற்றுல கண்டிப்பாக இந்த ஏரியில் தண்ணி வரும். ஏன்னா நம்ம செய்யாறுலலாம் தண்ணி போகுது அப்படின்னு நேற்று வீடியோலேயே போட்டிருக்கோம். நல்லா திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் வந்து நல்ல மழை அப்படின்னே சொல்லலாம். டிஸ்ட்ரிக்டோட திருவண்ணாமலை நல்ல மழை. அந்த பக்கம் வந்து வர தண்ணிங்க தான் வந்து நம்ம செய்யாறு இந்த வழி போகும். அதனால தான் நம்ம ஊரை செய்யாறுன்னு சொல்கிறாங்க. இது புளியரம்பாக்கம் ஏரி. இந்த ஏரி ரொம்பவே அகலமான ஏரி. இங்கே பார்க்கும்போதே தெரியும் நல்லா இருக்குது. அந்த மரத்தோட இதில் அந்த தண்ணியோட அழகு பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த டர்னிங்கில் வண்டி வளையிறது ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் நின்று டக்குன்னு ஒரு பஸ் போயிடுச்சு. பார்க்கலாம், எதனா ஒரு வண்டி வருதான்னு பார்க்கலாம். எதுவும் வரல. வரும்போது கண்டிப்பாக ஷூட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், கார்லாம் எவ்வளோ வேகமாக வருது பாருங்கள். இங்கே ஏற்கனவே வரவங்களுக்கு தெரியும் இந்த டர்னிங் பற்றி. புதுசாக வரவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக வரணும். டூ வீலரில் கண்டிப்பாக வியர் பண்ணுங்க, ஹெல்மெட் வியர் பண்ணுங்கள். நம்ம என்ன ஒரு வேகத்தில் தம்பி போகிறாங்க, அவங்களாம் கொஞ்சம் பாதுகாப்பாக போகிறாங்க. சில ஃபேமிலி மேன்லாம் வந்து நம்ம வரோம் அப்படின்னும் போது இன்னுமே பாதுகாப்பாக வரணுங்க. கொஞ்சம் லேசினஸ்லாம் இருக்கக்கூடாது. அதோட ப்ரைஸ் அதிகமாக இருக்கேன்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம சேஃப்டி கொடுக்குது. ப்ரிகாஷன்ஸ் ரொம்ப முக்கியம். பாருங்கள், பெரிய வண்டிங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. பட் டூ வீலர்ஸ்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது. பஸ்ஸஸ்ங்களே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆக்சிடெண்ட் ஆகிறது உண்டு. சில டைமில் நடந்திருக்காது, நாங்கள் பார்த்துருக்கோம். ஏன்னா அது புதுசாக வரவங்க நல்லா இருக்குது அப்படின்னு வேகமாக போவாங்க. அப்போ வந்து நடந்திருக்கு அந்த மாதிரிலாம் இன்சிடெண்ட்டு. Don't over take. பாருங்கள், வண்டி வருது பாருங்கள். நல்லா அவர் ஓவர் டேக் பண்ண பார்த்தாங்க. இந்த பக்கம் பஸ்ஸஸ் வரும். எப்பவுமே டர்னிங்கில் ஓவர் டேக் பண்ணக்கூடாது. அது ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச பேசிக்கான. அங்கே போய் டர்ன் பண்ணுறாரு. அங்கே யாரும் வரலன்னு நினைக்கிறேன். பி சேஃப்டிங்க. கொஞ்சம் தூரம் தானேங்க, கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம உயிரை விட மற்ற விஷயங்கள் அந்த நேரம் மீன்மை வந்து அவ்வளோ வந்து அவசியம். ரெண்டு பேர் போகிறாங்க பாருங்கள், ரெண்டு பேரும் ஹெல்மெட் வியர் பண்ணுறாங்க பாருங்கள். கம்பெனிக்கு போகிறவங்க மஸ்ட் வியர். அங்கே பாருங்கள், சிப்காட் போகிறவங்க தெரியும், ரெகுலராக போகிறவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் வியர் பண்ணுவாங்க. இந்த வண்டி பாருங்கள், நல்லா வேகமாக போகுது. இந்த வண்டியை காமிச்சு கொடுக்குறேன்னு இல்லை, அது இந்த டர்னிங்கில் என்ன பண்ணுறாங்க, வேகமாக இது போகிறாங்க. ஸ்ட்ரெயிட் ரோட்டில் போகும்போது அந்தளவுக்கு தெரியாதுங்க. டர்னிங்லலாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நல்லது. கம்பெனிக்கு போகிறவங்க மெஜாரிட்டி 90% எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்பெனி போகிறவங்க ஹெல்மெட் வியர் பண்ணுறாங்க. பட் வெளியில் அக்கேஷனாக நம்ம இந்த பக்கத்தில் கிராமத்துலேருந்துலாம் செய்யாருக்கு வந்துவாங்க போவாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட் வியர் பண்ணுறதில்ல. இந்த வீடியோ நம்ம வீடியோ பார்க்குறது மூலமாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம ஃபாலோவர்ஸ், இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக ஹெல்மெட் போடுங்க, ஹெல்மெட் போடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு விஷயமா தெரியுங்க. அது நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. நான் போட்ட பிறகு தான் புரிஞ்சு. நான் மோர் தேன் ஒரு 6-7 இயர்ஸாக போட்டுட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நானும் போட மாட்டேன். கம்பல்சரியாக நம்ம கவர்மெண்ட்டு கம்பல்சரின்னு பண்ணதுலேருந்து நான் ஹெல்மெட் வாங்கி முதல்ல கம்பல்சரி தான் போட்டேன். பட் அது நிறையவே யூஸ் ஆகுது. மழை காலத்தில் தலையை காக்குது நம்மளுக்கு. டஸ்ட் ப்ரூஃபுங்க. நம்ம போகும்போது நிறைய கண்ணில் நிறைய டஸ்ட்டு விழுது. அது வந்து டஸ்ட்டு ப்ரூஃபு. உண்மையிலேயே அது மழை பெய்யும் போது ஹெல்ப் ஆகுது. டஸ்ட்டுக்கு யூஸ் நமக்கு விழாமல் பார்த்துக்குது. முக்கியமாக நம்ம விழுந்தோம் அப்படின்னும் போது அடிபடாமல் காப்பாற்றுது. நிறைய ப்ரொடெக்ஷனுங்க அந்த ஒரு சின்ன ஹெல்மெட்டுன்றது. இவர் கூட கண்ணாடி போட்டுட்டு போகிறாரு, டஸ்ட்டு போகாமல் இருக்குது. பட் ஹெல்மெட் வியர் பண்ணுங்கள். அதுவும் கம்பெனி ஹெல்மெட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம உயிரை விட மற்றது எதுவுமே காஸ்ட்லி இல்லைங்க. கொஞ்சம் நீங்கள் சிம்பிளாக யோசிக்கலாம். நம்ம ஆடம்பர செலவு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரொம்ப ஆடம்பரம் இல்லைங்க. சின்ன சின்ன ஆடம்பரத்தை குறைச்சாவே நம்மளால் வாங்க முடியும் ஹெல்மெட்டு. அது வாங்க முடியாத விஷயம் கிடையாது கண்டிப்பாக. ஃபைனலாக இந்த வியூவும் காமிக்கிறேன். இதுவும் பார்க்க சூப்பராக இருக்கும். சூரியன் வரும்னு ரொம்ப நேரமாக எதிர்பார்த்தேன், சூரியன் வரல. அது இன்னொரு நாள் கண்டிப்பாக ஷூட் பண்ணி காமிக்கிறேன். இதை நம்ம நண்பர் இன்ஸ்டாகிராமில் வந்து ட்ரோன் வியூவில் போட்டிருக்காரு பாருங்கள். 4S photography அவரோட ட்ரோன் வியூ பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருக்கும். நம்ம செய்யார் ஆறு, தண்டரை டேமு, இந்த லேக்கு, சரி புளியரம்பாக்கம் லேக்கு, இது மூணையும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோனில் கவர் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாகிராமு 4S photography. இல்லைனா நீங்கள் செய்யார் சர்ச் பண்ணிங்கன்னா கூட வரும். கிட்டத்தட்ட ட்ரோன் வியூ ஒன்று பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நன்றி மக்களே.
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல்?
செய்யார் சிவா சேனல்.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஏய், நீங்களா வந்தீங்களாடா? பாய் பாய்.